ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil இந்த ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஆரம்பிச்சிட்டாங்கல்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ திவ்யாவுக்கும் விக்ரமுக்கும் ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வியானாவுக்கும் எஃப்ஜேக்கும் நடுவில் வந்து ஒரு பாலம் கிரியேட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது என்னங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து எஃப்ஜே தன்னுடைய கூலை அப்படியே கூல் பண்ணிட்டே இருக்காப்புல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து பார்வதி, அரோரா அண்ட் கிளீனிங் அந்த டீம் இருக்குல்ல, அதோடைய டிமாண்ட் என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம அதையும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வந்து இந்த பிக் பாஸ் வந்து போகும்னு பார்த்தா வீக்லி டாஸ்க் ரொம்ப போராக கொடுத்துட்டாங்க. என்னதான் முக்கி முக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்திரிச்சாலும் இந்த டாஸ்க்கை ஒன்றும் பண்ண முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாயை போட்டு பக்கத்தில் படு, இந்த மாதிரி டாஸ்க் ஒன்று சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இந்த டாஸ்க்குமே ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. வீடு ரொம்ப அமைதியாயிடுச்சு. திவாகர் போனவொடனே எந்த கண்டென்ட்டும் இல்லை. They are speaking, உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கானுங்க, பேசுகிறானுங்க பேசுகிறானுங்க. சங்கீத ஸ்வரங்கள் இலே கணக்கா இன்னும் இருக்கா என்னமோ மயக்கா அப்படின்ட்டு பேசிக்கினே தான் இருக்கானுங்க. சரியா? அதில் மூணு முக்கியமான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நம்ம விக்ரம் வந்து அங்கே கீழே உட்காந்து அவங்க திவ்யா சாப்பிடும்போது கீழே அந்த பருக்கு அங்கே விழும்பிழுது, அதை க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் டஃப்பாக இருக்குது. அதுக்காக என்ன சொல்கிறாருன்னா, இங்கே யாரும் சாப்பிடக்கூடாது அப்படின்றாரு. என்ன நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, நாங்கள் தான் சாப்பிடுவோம், என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி நம்ம திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கேட்க இவர் ட்ரிகர் பண்ணிகிட்டே இருக்காரு. ஆனால் திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா என்ன நல்ல நேரம் தெரியல, ஏன்னா கிச்சனில் இருக்காங்க, எல்லாம் சாப்பிடணும்னு சொல்லி பார்க்குறப்ப அவங்க வந்து இர்றா ஒன்றை வந்து வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து விட்டு போயிட்டாங்க. அவன் வந்து அங்கிட்டு இங்கிட்டு ஆடிட்டு இருக்கான். ஆனால் அவன் சொல்கிற பாயிண்ட் நியாயம் தான். திவ்யா வந்து அதை கேட்டு போயிடலாம். நான் அங்கே தான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இல்லை, லிவிங் ஏரியா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன் பிக் பாஸில் பேசுகிற இடத்துல. ஆனால் நீங்கள் வந்து அந்த சேரில் உட்காந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாதுன்னு இல்லைங்க, பண்ணக்கூடாது, அது ரூலு, நான் வந்து பணிவாக தானே சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி விக்ரம் சொல்ல, அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து கொஞ்சம் சலங்கை கட்டி ஆடுறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. ஆனால் இப்போ வேண்டாம், பசங்களுக்கு சாப்பாடு ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால சாப்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. விக்ரமு மாட்டின கைமா தான் அப்படின்ற மாதிரி. அடுத்து இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுபிக்ஷா கெமிக்கு ஒரு இஷ்யூ ஓடிட்டு இருக்கு. அதாவது கெமியை வந்து சுபிக்ஷா ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசிட்டாங்களாம். அதுக்கு முன்னாடி ஒரு இஷ்யூ, அதை எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேன் பவர் இல்லை, சுபிக்ஷா வந்து ஃப்ரெண்டு கிட்டலாம் பேச மாட்டாங்க, என்கிட்ட தான் வந்து பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி. அப்படிலாம் கிடையாதுப்பா, எனக்கு அந்த இடத்துல கருத்து சொல்லணும்னு தோணுச்சு, நான் சொன்னேன். மற்றபடி நான் வியானா வந்து ஃப்ரெண்டாக இருக்கணும், நான் வியானா பற்றி பேசுறதெல்லாம் கிடையாது. வியானாவும் சொல்கிறான் அதே மாதிரி, ஆமாம் என்கிட்டையும் கருத்து தெரிவிக்கிறப்ப அவங்க பண்ணுவாங்க. இல்லை இல்லை கெமி சொல்கிறாங்க அப்போல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சுபிக்ஷா சின்ன சின்ன விஷயத்தை தான் பெருசாக்குறா, இந்த மாதிரி மாவு திருடிட்டாங்க, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இடியாப்பம் திருடிட்டாங்க, இப்படி தான் பார்க்குறா. மற்றபடி இந்த இஷ்யூ எனக்கு சொல்லும்போது எனக்கு ஹர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப, இல்லைங்க நம்ம வந்து பெரிய ஏரியா இவ்வளோ பெருசாக நம்ம க்ளீன் பண்ண வேண்டியிருக்கு, அதனால இன்னொரு ஆள் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே கிட்ட காலையிலே வந்து கரசில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவனும் வந்து ஊன்றான். இல்லை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும்னே உடனே போய் விக்ரம்கிட்ட கேட்குறான். விக்ரம் வந்து ஓகே உங்களுக்கு இன்னொன்னே பாத்ரூம்ல இருந்து வரீங்களா, ஒரு ஆள் தான் வேணுன்ற, ரெண்டு ஆள் போதும் இல்லை, நோ நாங்கள் வர முடியாது அப்படின்ட்டான் முத. அதுக்கு சரி ஓகே மாற்றுங்க மாற்றுங்க, ஆனால் நாங்கள் போயிட்டு சும்மா தான் போயிட்டு வேலை பார்த்துட்டு வருமே தவிர அங்கே வந்து ஃபுல்லாலாம் அங்கே இருக்க முடியாது, சின்ன சின்ன போர்ஷன் ஆஃப் ஒர்க் தான் வந்து எங்களால் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி விக்ரம் வந்து சொல்கிறான். சரி ஓகே அது கூட பண்ணால் கூட நீங்கள் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சிருக்காங்க. இப்போ தான் வந்து கொஞ்சம் கூலாயிருக்கான். காலைல இருந்து இந்த இஷ்யூ திவ்யா ஒரு மேட்ரு, திவ்யா மேட்ரு தெளிவாக சொல்லிட்டான், அந்த மாதிரி அங்கே சாப்பிடக்கூடாது, அங்கே சாப்பிட்டா நான் வந்து ஒரு போராட்டம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டான். ஸோ இதை பார்த்தோன்னே நம்ம வெப்ஜேக்கு வந்து அப்படியே கோவம் வருது. பட் இருந்தாலும் அப்போ ஒரு கை வந்து அவர் அணைக்குது. என்ன கை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வியானாவுடைய காதல் கை. அது அப்படி அணைத்து விட்டு கைக்கு தை தாங்களா சப்போர்ட் வந்து கொடுத்துட்டு வேற லெவல்ல கூட வந்து இழுக்குது. என்னடா எஃப்ஜே கூல் ஆகுதா, இதெல்லாம் நீ பண்ணாதடா எஃப்ஜே, ஆடி பாவி. திவாகர் வரைக்கும் அண்ணன் அண்ணன் சொல்லி திவாகர் வச்சு ஒரு கண்டக்ட் பண்ணிட்டு இப்போ இந்த மூதேவி ரொம்ப 100% ஃபேக்குங்க விஜயானா. சார் நான் கூட நினச்சேன் மைனா அப்படின்ற மாதிரி, அது மைனா இல்லை அது வேணாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கண்டென்ட்டுக்காக என்னாலும் எக்ஸ்ட்ரீம் போவீங்க கண்டென்ட் கொடுக்குறதுக்கு அப்படிங்கிறதுல இது வந்து ஒரு கேடுகடத்தனமாக இருக்குது. இது வந்து உண்மையான உனக்கு அக்கறை இல்லை மாதிரி தெரியல எனக்கு, சும்மா ஃபேக்காக தான் இருக்குது. அந்த கண்டென்ட்டை நீ கொடுக்குறதுக்கு என்னென்னலாம் பண்ணுற பாரு, உனக்காக நான் இருக்கேன், நீ விளையாடு, நீ வந்து கோவத்தை மட்டும் எப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கோ சரியா அப்படின்னு சொல்லிட்டு அரோரா வந்து அந்த ஸ்பேஸ் நீ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டா போகிற வியானா உடனே போய் அவர்கிட்ட இருக்கிறத கொஞ்சம் தூக்கி போய் எஃப்ஜேல போய் வைக்க போகிறான். ஸோ இந்த மாதிரியான சீக்வன்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. எவ்வளோ கேடு கட்டத்தணும். அதே மாதிரி விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பிரஜன் கிட்ட கேட்டுட்டு இருக்கா, நான் என்ன பண்ணுறேன், நீங்கள் எதுக்கு ஏன் மூஞ்சி காட்டுறீங்க அப்படிங்கிறப்ப, டேய் சில விஷயம் நல்லா பண்ணுற, கேம் நல்லா விளாட்ற, அதெல்லாம் ஓகே, பட் வார்த்தைகள் சில நேரம் வாக்கிங் வந்து கொஞ்சம் காண்டாக இருக்குது, அதை கொஞ்சம் குறைச்சிக்கணுன்னே. இல்லை எனக்கே புரிஞ்சிச்சு. ஏன்னா நான் அந்த சபரி வீடியோ பார்க்கும்போது அவன் அடித்த மாதிரி தெரில நான் பார்க்கும்போது, ஆனால் வீடியோவில் பார்க்கும்போது வேறு மாதிரி இருந்துச்சு அவன் புல் பண்ணுறது அப்படின்ற மாதிரி. எனக்கு அதுதான் கொஞ்சம் தோணுது. பட் அது இயல்பான ஒரு குணம் வந்து வெளியே வந்துடுது, நம்ம வந்து என்ன தான் கண்ட்ரோல் பண்ண நினச்சாலும். சாதாரண இந்த கேம் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியுது. ஆமாம் அதுதான் சொல்கிறேன் நான். ஏன்னா நான் என்ன கூட மடிச்சு தட்டுன்றாங்க, மடிச்சு தட்டு மடிச்சு தட்டு மடிச்சு தட்டு அப்படின்ட்டு. அது வந்து நான் சும்மா சொன்னது தான். அது அங்கேருந்து பார்க்கும்போது கொஞ்சம் ட்ரிகர் ஆகுது. அது அந்த மாதிரியான வார்த்தைகள் நம்ம வந்து கொஞ்சம் நமக்கு நல்லா இருந்தாலும் மிச்சவங்களுக்கு ஹர்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கோ, மற்றபடி உன் கேம் தான் நல்லா தான் இருக்குன்ற மாதிரி ஒரு போதனையை போடுறாரு நம்ம பிரஜன். இதை கேட்டு விக்ரம் வந்து அதை சேஞ்ச் பண்ணிக்கிறாராங்கிறத பார்ப்போம். ஆனால் விக்ரம் இந்த கபிஸ்டார் திவ்யா கிட்ட இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா காலைல திங்கு திங்குன்னு சலங்கையை கட்டி ஆடிருப்பாங்க. நல்ல வேலை அப்படிங்கிறது தான் உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.